Welcome to NandaViews. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உளுந்தங்களி ஸ்வீட். ஒரு கப் வெள்ளை உளுந்து எடுத்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அரிசி சேர்த்து அதையும் லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மிக்சி ஜாரில் எடுத்து நம்ம இந்த மாதிரி நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் நம்ம அரைச்சி வச்ச மாவை எடுத்துக்கிறோம். சேம் டைம் இதே மாதிரி வெல்லம் அதே ஒரு கப், எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கிறோம். ரெண்டை அப்படியே கலந்துட்டு அதே கப்பில் ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த வெல்லமும் மாவும் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போவும் மீடியம் ஃப்ளேமில் நம்மளுக்கு ஹீட் ஆகிட்டு இருக்குது. சேம் டைம்ஸ் நல்லா நம்ம இப்படி கலக்கிட்டே இருக்கிறோம். அந்த சின்ன சின்ன கட்டிகள் இல்லாமல் ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்குமாறு நம்ம நல்லா கலக்கிட்டே வர்றோம். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலக்கிறோம். அது கூட வந்து முந்திரி பருப்பு உடச்சி உள்ளே சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர அளவு நல்லா கலக்கி எடுத்து வச்சும்போது இப்போது நமக்கு உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் எல்லா வயதினரும் சாப்பிடலாம். உடலுக்கு நல்லது, எலும்புகளை வலுவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹெல்த்தியானதும் கூட எல்லா வயதினரும் சாப்பிடலாம். நந்தா வியூஸ் சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக், கமெண்ட் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.